சாமுவேல் இரண்டாம் நூல் அதிகாரம் 16. தாவீது மலை உச்சியை கடந்து சிறிது தொலை சென்றதும் மெபிபோசேத்தின் பணியாளன் சீபா அவரை சந்திக்க வந்தான். அவன் 200 அப்பங்கள், 100 உலர்ந்த திராட்சை அடைகள், 100 அத்திப்பழ அடைகள், ஒரு தோற்பை திராட்சை ரசம் ஆகியவற்றை கழுதைகளின் மேல் ஏற்றிக்கொண்டு வந்தான். இதெல்லாம் என்ன என்று சீபாவை அரசர் கேட்க, கழுதைகள் அரச வீட்டார் சவாரி செய்யவும், அப்பமும் அத்திப்பழமும் இளைஞர்கள் உண்ணவும், திராட்சை ரசம் பாலை நிலத்தில் களை புரிவோர் குடிக்கவும் தான் என்று சீபா பதிலளித்தான். உன் தலைவர் சவுலின் பேரன் எங்கே என்று மீண்டும் தாவீது வினவ, அவர் எருசலேமிலேயே தங்கியிருக்கிறார். ஏனெனில் அவர் இன்று இஸ்ரேல் வீட்டார் என் பாட்டனாரின் அரசை எனக்கு திருப்பித் தருவர் என எண்ணுகிறார் என்று சீபா அரசரிடம் கூறினான். இதோ மெபிபோசேத்தின் உடைமையை எல்லாம் உன்னுடையதே என்று அரசர் சீபாவிடம் கூற, நான் பணிவோடு வணங்குகிறேன் என் தலைவராம் அரசே, உம் கண்முன் நான் கருணை பெறுவேனாக என்று சீபா அரசருக்கு மறுமொழி கூறினான். தாவீது பகுரிம் வந்தபோது சவுலின் குடும்பத்தையும் வீட்டையும் சார்ந்த ஒருவன் அவரை எதிர்கொண்டான். அவன் கேராவின் மகனான சிமயி. அவன் பழித்து கொண்டே எதிரே வந்தான். அவன் தாவீது மீதும் தாவீது அரசரின் எல்லா பணியாளர் மீதும் எல்லா மக்கள் மீதும் அவர் தம் வலமும் இடமும் இருந்த வீரர்கள் மீதும் கல்லெறிந்தான். சிமயி பழித்து கூறியது, இரத்த வெறியனே, பரத்தை மகனே, போ போ, நீ சிந்திய சவுல் வீட்டாரின் இரத்த பழி அனைத்தையும் ஆண்டவர் உன்மீது வரச் செய்துள்ளார். சவுலுக்கு பதிலாக நீ ஆட்சி செய்தாய் அன்றோ? ஆண்டவர் உம் மகன் அப்சலோமின் கையில் அரசை தருவார். இரத்த வெறியனான நீ உன் தீமையிலேயே அழிவாய். அப்போது செருயாவின் மகன் அபிசாய் அரசரிடம் வந்து, இச்செத்த நாய் என் தலைவராம் அரசரை பழிப்பதா? இதோ நான் சென்று அவனது தலையை கொய்து எறிய எனக்கு அனுமதி தாரும் என்றான். அதற்கு அரசர், செருயாவின் மக்களே, இதை பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அவன் பழிக்கட்டும். ஒருவேளை தாவீதை பழி என்று ஆண்டவரே அவனுக்கு சொல்லியிருந்தால், இவ்வாறு நீ ஏன் செய்தாய் என்று யார் சொல்ல முடியும் என்றார். மீண்டும் தாவீது அபிசாயிடமும் தம் பணியாளர் அனைவரிடமும் கூறியது, இதோ எனக்கு பிறந்த என் மகனே என் உயிரை பறிக்க தேடுகிறான். பென்யமீன் குலத்தைச் சார்ந்த இவன் செய்யலாகாதோ? அவனை விட்டுவிடு, அவன் பழிக்கட்டும். ஏனெனில் ஆண்டவரே அவனை தூண்டியுள்ளார். ஒருவேளை ஆண்டவர் என் துயரத்தை காண்பார். இன்று அவன் பழித்து பேசியதற்காக எனக்கு அவர் நன்மை செய்வார். தாவீது தன் ஆள்களோடு பயணத்தை தொடர்ந்தார். சிமயி அவருக்கு எதிராக பழித்துரைத்து கல்லெறிந்து புழுதியை வாரி தூற்றிக் கொண்டு மலையோரமாகச் சென்றான். அரசரும் அவரோடிருந்த மக்கள் அனைவரும் யோர்தானை வந்தடைந்தனர். அங்கே அவர் இளைப்பாறினார். இதற்கிடையில் அப்சலோமும் இஸ்ரயேலர் அனைவரும் எருசலேம் வந்தடைந்தனர். அகித்தோப்பலும் அவனோடு இருந்தான். தாவீதின் நண்பனான அர்க்கியன் ஊசாய் அப்சலோமிடம் சென்று, வாழ்க அரசர், வாழ்க அரசர் என்று வாழ்த்தினான். அப்சலோம் ஊசாயை நோக்கி, உன் நண்பருக்கு நீ காட்டும் விசுவாசம் இதுதானா? நீ ஏன் உன் நண்பரோடு செல்லவில்லை என்று கேட்டான். அதற்கு ஊசாய் அப்சலோமிடம் கூறியது, இல்லை, ஆண்டவரும் இந்த இஸ்ரவேல் மக்கள் அனைவரும் யாரை தேர்ந்தெடுத்துள்ளார்களோ அவருக்காகவே நான் இருப்பேன். அவரோடுதான் நான் தங்குவேன். நான் யாருக்கு பணிபுரிய வேண்டும்? அவருடைய மகனுக்கு அல்லவா? உன் தந்தைக்கு நான் பணிபுரிந்தது போலவே உனக்கும் பணிபுரிவேன். அப்சலோம் அகித்தோப்பலிடம், நான் என்ன செய்யலாம் என்பது பற்றி அறிவுரை கூறு என்று கேட்டான். அகித்தோப்பல் அப்சலோமிடம், உன் தந்தை தன் வீட்டை காக்க இங்கு விட்டுச் சென்றுள்ள வைப்பாட்டியரிடம் சென்று அவர்களோடு உறவு கொள். நீ உன் தந்தையின் வெறுப்புக்கு ஆளாகிவிட்டாய் என்று இஸ்ரயேலர் அனைவரும் கேள்விப்படுவர். உன்னோடு இருப்பவர் அனைவரின் கை ஓங்கும் என்றான். அப்சலோமுக்காக மாடியில் ஒரு கூடாரம் அமைக்கப்பட்டது. இஸ்ரயேலர் அனைவரும் அறிய அப்சலோம் தன் தந்தையின் வைப்பாட்டியரோடு உறவு கொண்டான். அந்நாள்களில் அகித்தோப்பலின் ஆலோசனை கடவுளின் வாக்காக கருதப்பட்டது. இவ்வாறுதான் தாவீதும் அப்சலோமும் அகித்தோப்பலின் அனைத்து ஆலோசனைகளையும் கருதினர். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 21. சாத்தான் இஸ்ரவேலுக்கு எதிராக எழும்பி இஸ்ரவேலரை கணக்கிடுமாறு தாவீதை தூண்டினான்.
தாவீது யோவாபையும் மற்ற படைத்தலைவர்களையும் நோக்கி, நீங்கள் போய் பெயர்சேபா தொடங்கி தான் வரை வாழும் இஸ்ரேல் மக்கள் தொகையை கணக்கிட்டு என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் அதை அறிய வேண்டும் என்றார். யோவாபு பதிலுரையாக, ஆண்டவர் தன் மக்களை இப்போது இருப்பதினும் 100 மடங்கு மிகுதியாய் பெருகச் செய்வாராக. என் தலைவராகிய அரசரே, அவர்கள் யாவரும் என் தலைவரின் பணியாளர் அன்றோ? என் தலைவர் இதை ஏன் நாட வேண்டும்? இஸ்ரவேலின் மீது பழி விழ காரணமாக வேண்டும் என்றார். இறுதியில் அரசரின் கட்டளை யோவாபை பணிய வைத்தது. எனவே யோவாபு புறப்பட்டு போய் இஸ்ரேல் நாடெங்கும் சென்று எருசலேமுக்கு திரும்பி வந்தார். போருக்கு தகுந்த ஆள்களின் தொகையை யோவாபு தாவீதிடம் அறிவித்தார். வாளேந்தும் வீரர் இஸ்ரேலில் 11 லட்சம் பேரும் யூதாவில் 4,70,000 பேரும் இருந்தனர். எனினும் அரசரின் ஆணையை வேண்டாவெறுப்பாய் நிறைவேற்றினபடியால் லேவி பென்யமீன் குலத்தாரை யோவாபு கணக்கிடவில்லை. இக்கணக்கெடுப்பு கடவுளின் பார்வையில் தீயதெனப்பட்டதால் அவர் இஸ்ரேலை தண்டித்தார். தாவீது கடவுளிடம், நான் இந்த செயலை செய்தபடியால் பெரும் பாவம் செய்தேன், உம் அடியேனை மன்னியும், மதியீனமாய் செயல்பட்டேன் என்று சொன்னார். அப்போது தாவீதுக்கு காட்சியாளராயிருந்த காத்து கூறியதாவது, நீ தாவீதிடம் சென்று ஆண்டவர் கூறுவது இதுவே, நான் 3 காரியங்களை உனக்கு முன் வைக்கிறேன், அவற்றுள் ஒன்றை நீ தெரிந்து கொள், அவ்வாறே உனக்கு செய்வேன் என்று சொல் என்றார். காத்து தாவீதிடம் சென்று, ஆண்டவர் கூறுவது இதுவே, நீயே தேர்ந்து கொள். 3 ஆண்டு பஞ்சமா? உன் எதிரிகளின் வாளுக்கு அஞ்சி 3 மாதம் அவர்கள் முன் ஓடுவதா? இஸ்ரேல் நாடெங்கும் சாவு உண்டாகும்படி ஆண்டவரின் தூதர் 3 நாள்கள் நாட்டில் வருவிக்கும் ஆண்டவரின் வாளான கொள்ளை நோயா? இப்போது என்னை அனுப்பியவருக்கு பதிலளிக்குமாறு உம் முடிவை கூறும் என்றார். தாவீது காத்தை நோக்கி, நான் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் உள்ளேன். ஆண்டவர் கையில் நான் சரணடைவதே மேல். ஏனெனில் அவர் மிகவும் இரக்கமுள்ளவர். மனிதர் கையில் நான் அகப்படக்கூடாது என்றார். எனவே ஆண்டவர் இஸ்ரவேலின் மேல் கொள்ளை நோயை அனுப்பினார். அதனால் இஸ்ரவேலருள் 70,000 பேர் மாண்டனர்.
பின்னர் எருசலேமை அழிக்க கடவுள் ஒரு தூதரை அனுப்பினார். எனினும் அவர் அவ்வாறு அழிக்கும்போது ஆண்டவர் அந்த தீங்கை பார்த்து மனம் வருந்தி அழித்து கொண்டிருந்த தூதரை பார்த்து, போதும், உடனே நிறுத்து என்று கட்டளையிட்டார். அந்நேரம் ஆண்டவரின் தூதர் எபூசியனான ஒர்னானின் களத்தருகில் நின்று கொண்டிருந்தார். தாவீது தம் கண்களை உயர்த்திய போது ஆண்டவரின் தூதர் மண்ணுலகுக்கும் விண்ணுலகுக்கும் நடுவே தம் கையில் உருவிய வாள் பிடித்து அதை எருசலேம் மீது நீட்டியிருக்க கண்டார். அப்போது தாவீதும் பெரியோர்களும் சாக்கு உடை உடுத்தி முகம் குப்புற விழுந்தனர். தாவீது கடவுளை நோக்கி, மக்களை கணக்கிடச் சொன்னவன் நான் அல்லவா? நானே குற்றவாளி, நானே தீமை செய்தேன். இந்த ஆடுகள் என்ன செய்தன? என் கடவுளாகிய ஆண்டவரே, உமது கை என் மேலும் என் தந்தையின் வீட்டாரின் மேலும் இருக்கட்டும். கொள்ளை நோய் மக்களிடமிருந்து விலகட்டும் என்று வேண்டினார். ஆண்டவரின் தூதர் காத்தை நோக்கி, எபூசியனான ஒர்னானின் களத்திற்கு சென்று ஆண்டவருக்கு ஒரு பலிபீடம் எழுப்புமாறு தாவீதுக்கு சொல் என்றார். ஆண்டவர் பெயரால் காத்து கூறிய வாக்கின்படி தாவீது சென்றார். அந்நேரத்தில் ஒர்னான் கோதுமை போரடித்துக் கொண்டிருந்தார். அவர் திரும்பிய போது தூதரை கண்டார். அவரோடிருந்த அவருடைய 4 புதல்வர்களும் ஒளிந்து கொண்டனர். தாவீது தன்னிடம் வருவதை ஒர்னான் தலை நிமிர்ந்து பார்த்து போரடிக்கும் களத்தை விட்டு வெளியேறி முகம் குப்புற தரையில் விழுந்து அவரை வணங்கினார். தாவீது ஒர்னானை நோக்கி, உமது போரடிக்கும் களம் இருக்கும் இடத்தை எனக்கு கொடும். கொள்ளை நோய் மக்களை விட்டு நீங்கும்படி அவ்விடத்தில் ஆண்டவருக்கு நான் ஒரு பலிபீடத்தை கட்ட வேண்டும். அதன் முழு விலையையும் உமக்கு தருவேன் என்றார். ஒர்னான் தாவீதை நோக்கி, என் தலைவராகிய அரசர் அதை எடுத்துக்கொண்டு தாம் விரும்பும் வண்ணம் செய்வாராக. இதோ எரிபலிக்காக மாடுகளும் விறகுக்காக போரடிக்கும் கருவிகளும் படையலுக்காக கோதுமையும் இருக்கின்றன. அனைத்தையும் நான் தருகிறேன் என்றார். அரசர் தாவீது ஒர்னானை நோக்கி, அப்படியல்ல, நான் அதை முழு விலைக்கு வாங்குவேன். உமக்கு உரியதை ஆண்டவருக்காக எடுத்துக்கொள்ள மாட்டேன். எனக்கு எந்த செலவுமின்றி எரிபலி செலுத்தவும் மாட்டேன் என்றார். அவ்வாறே தாவீது 600 பொற்காசுகளை ஒர்னானுக்கு கொடுத்து அந்த இடத்தை வாங்கினார்.
தாவீது அங்கு ஒரு பலிபீடத்தை ஆண்டவருக்கு கட்டி எரிபலிகளையும் நல்லுறவு பலிகளையும் செலுத்தி ஆண்டவரிடம் வேண்டுதல் செய்தார். அவர் பலிபீடத்தின் மேலிருந்த பலியின் மேல் வானின்று இறங்கிய நெருப்பின் மூலம் ஆண்டவர் பதிலளித்தார். தூதரிடம் அவருடைய வாளை மறுபடியும் அதன் உறையில் வைக்குமாறு ஆண்டவர் கட்டளையிட்டார். அப்பொழுது தாவீது எபூசியரான ஒர்னானின் களத்தில் ஆண்டவர் தமக்கு பதிலளித்ததை கண்டு அங்கேயே பலி செலுத்தினார். மோசே பாலை நிலத்தில் எழுப்பிய ஆண்டவரின் திருக்கூடாரமும் எரிபலி பீடமும் அந்நாள்களில் கிபெயோனின் தொழுகை மேட்டில் இருந்தன. தாவீது ஆண்டவரின் தூதரது வாளுக்கு அஞ்சியபடியால் கடவுள் அருளும் வாக்கை பெற அவர் அங்கு செல்ல இயலவில்லை.
திருப்பாடல் 15. ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? மாசற்றவராய் நடப்போரே. இன்னோர் நேரியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர். தம் நாவினால் புறங்கூறார், தம் தோழருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார். நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுவர், ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார், தம் பணத்தை வட்டிக்கு கொடார், மாசற்றவருக்கு எதிராக கையூட்டு பெறார். இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர்.